நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் நாம பார்க்க போறோம். பொதுவாக முருகப்பெருமான் அப்படின்னாலே நம்முடைய மனதிற்கு மிகவும் நெருக்கமான தெய்வம். நமக்கெல்லாம் தெரியும் சிவபெருமானுக்கு பன்னிரு திருமுறைகள் உண்டு அப்படின்னு. அப்ப அதே போல முருகப்பெருமானுக்கும் பன்னிரு திருமுறைகள் உண்டு. இப்ப சிவபெருமானுக்கு பன்னிரெண்டாம் திருமுறையாக எப்படி பெரிய புராணம் எனும் அற்புதமான புராணத்தை சைவ அடியார்கள் வச்சாங்களோ, அதே போல முருகன் அடியார்களை பற்றிய அற்புதமான தகவல்களை சேகரித்து சேய் தொண்டர் புராணமாக நமக்கு கொடுத்திருக்கிறார் தேனூர் வரகவி சொக்கலிங்கனார். அப்படிப்பட்ட சேய் தொண்டர் புராணத்தை நாம் படிப்பதன் மூலம் நமக்கு என்ன பலன் இருக்க போகுது? ஏன் நம்ம அடியார்களுடைய வரலாற்றையும் அடியார்களுடைய புராணங்களையும் படிக்கணும்? ஏன்னா அடியார்களை பற்றி பாடும்போது ஆண்டவனை பற்றி பாட தேவையில்லை. ஏன்னா அடியார்களை பற்றி பாடும்போதே ஆண்டவனின் கருணையும் நமக்கு தெரிந்துவிடும். அடியாருக்கும் அடியேன் அடியேன் என்பது நம்முடைய இறைவனின் தாத்பரியம். இறைவன் எப்போதுமே அடியார்களுக்கு அடியாராக இருக்கக்கூடியவர். அதனாலதான் சுவாமி சுந்தரர் அழகாக நமக்கு அடியாருக்கு அடியேன் அடியேன் என்று பாடியிருக்கிறார். அதை போல அடியார்களை நாம் பாடிவிட்டால் அந்த ஆண்டவனின் கருணையை பெற்றுவிடலாம். அத்தகைய அற்புதமான சேய் தொண்டர் புராணத்தை நமக்கு அழகாக பதிப்பித்து கொடுத்திருக்கிறார் இலக்கிய செம்மல் சித்தாந்த ரத்தினம் சிவதனுஷ் ஐயா அவர்கள். அவர்களுடைய புத்தகம் நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து அந்த வகையில சேய் தொண்டர் புராணம் இந்த புத்தகம் நீங்க ஒரு முறை வாங்கி படிச்சு பாருங்க. சுவாமியுடைய கருணை என்ன அப்படிங்கிறத நம்மளால அடியார்களுடைய வரலாற்றை படிக்கும் போதுதான் தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சிவபெருமானின் கருணை எத்தகையது என்பதை அறிந்து கொள்ள ஒரு அற்புதமான நூல் அப்படின்னா அது பெரிய புராணம். சேக்கிழார் நமக்கு கொடுத்த பெரிய புராணம். இப்ப பெரிய புராணத்துல அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி நாம படிக்கும் போது சுவாமி இப்படியெல்லாம் கருணை செஞ்சாரா, சுவாமி இத்தனை அடியார்களை ஆட்கொண்டாரா அப்படின்னு நம்ம பிரமிப்பா பார்ப்போம். அதே போலத்தான் முருகன் அடியார்களை பற்றி நாம் படிக்கும் போது அந்த முருகப்பெருமானுடைய கருணையையும் நாம் அற்புதமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையிலே மிகவும் எளிமையாக எல்லோராலும் படித்து தெரிந்து கொள்ளும் விதமாக நமக்கு அற்புதமாக நமக்கு நூலை பதிப்பித்து கொடுத்திருக்கிறார் ஐயா சிவதனுஷ் அவர்கள். அந்த புத்தகம் கண்டிப்பா முருகன் அடியார்கள் அனைவரும் வாங்கி படிக்க வேண்டிய புத்தகம். சைவ அடியார்கள் எப்படி பெரிய புராணத்திற்கு முக்கியத்துவம் தருகிறார்களோ அதே போல முருகன் அடியார்களும் சேய் தொண்டர் புராணத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். ஏன்னா அடியார்களை பற்றி படிக்க படிக்கத்தான் ஆண்டவனின் கருணை எத்தகையது அப்படின்னு நமக்கு புரியும். அதனால இந்த புராணத்தை பத்தின ஒரு மேலோட்டமான தகவலை இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதன் பிறகு ஒவ்வொரு பதிவுலையும் முருகன் அடியார்களை பற்றி நாம பார்க்க இருக்கிறோம். மொத்தம் எழுபத்தி எட்டு அடியார்கள் முருகன் அடியார்களாக தொகுக்கப்பட்டு நமக்கு சேய்தொண்டர் புராணம் உருவாக்கப்பட்டது. இந்த சேய்தொண்டர் புராணம் அப்படின்னா இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு இருக்கு.
அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ முருகப்பெருமானுக்கு பன்னிரு திருமுறைன்னு சொன்னோம் இல்லையா? இப்போ முருகப்பெருமானுடைய பன்னிரு திருமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். இப்போ முதல்ல என்ன அப்படின்னா அருணகிரியார் எழுதிய ஆறு படை வீட்டினுடைய திருப்புகழ். இப்போ ஒவ்வொரு படை வீட்டிற்கும் திருப்புகழ்கள் உண்டு. ஆறு படை வீடுகளின் மீது அருணகிரியார் பாடிய திருப்புகழ் பாடல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திருமுறையாக வகுக்கப்பட்டது. உதாரணத்திற்கு திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு முதல் திருமுறையாக வகுக்கப்பட்டது. அதே போல திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடு இரண்டாம் திருமுறையாக வகுக்கப்பட்டது. இப்படியாக ஆறு படை வீட்டு திருப்புகழ்களும் ஆறு பன்னிரு திருமுறைகளாக நமக்கு தொகுக்கப்பட்டது. ஏழாம் திருமுறையாக பொது திரு திருப்புகழ் பாடல்கள் வந்து நமக்கு தொகுக்கப்பட்டு கொடுத்திருக்குது. எட்டாம் திருமுறையாக கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி இந்த இரண்டு நூல்களும் எட்டாம் திருமுறையாக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் திருமுறையாக திருவகுப்பு, அருணகிரியார் இயற்றிய திருவகுப்பு. பத்தாம் திருமுறையாக நமக்கு கந்தர் அனுபூதி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. பதினோராம் திருமுறையாக நக்கீரர் முதல் புலவர்கள் பல புலவர்களும் முருகப்பெருமான் மீது பாடியிருக்கிறார்கள். அந்த புலவர்கள் பாடிய நாற்பது நூல்களின் தொகுப்பு நமக்கு பதினோராம் திருமுறையாக கொடுக்கப்பட்டிருக்குது. அதே போலத்தான் பன்னிரெண்டாம் திருமுறையாக நமக்கு அங்க அஹ் சைவத்துல பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு பெரிய புராணம் இருக்கு. அப்ப அதே போல இந்த பன்னிரெண்டாம் திருமுறையாக சேய் தொண்டர் புராணத்தை, அதாவது முருகன் அடியார்கள் பற்றிய வரலாற்றினை கூறும் அற்புதமான புராணத்தை நமக்கு பன்னிரெண்டாம் திருமுறையாக வச்சிருக்காங்க. அப்ப இத்தனை இந்த பன்னிரு திருமுறைகளையும் நமக்கு தொகுத்து கொடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நாம திருப்புகழ் படிக்க காரணமா இருக்கக்கூடிய வாசு செங்கல்வராய பிள்ளை என்பவர் தான் பன்னிரண்டு திருமுறைகளையும் முருகப்பெருமானுக்காக முருகவேள் பன்னிரு திருமுறையாக நமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறார். இப்ப முதல் பதினோரு திருமுறை எடுத்துக்கிட்டா அது சுலபம்தான். ஏன்னா அருணகிரியார் பாடிட்டார், நக்கீரர் முதலான பா புலவர்கள் பாடிட்டாங்க, அதையெல்லாம் தொகுத்து அவர் பதினோரு திருமுறைய வச்சுட்டார். இப்ப பன்னிரெண்டாம் திருமுறை வைக்கணும். பன்னிரெண்டாம் திருமுறை என்பது சேய்தொண்டர் புராணமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது ஆஹ் வாசு செங்கல்வராய பிள்ளையுடைய ஆசை. எப்படி சிவபெருமானுக்கு அடியார்கள் புராணமோ அதே போல முருகன் அடியார்கள் புராணம் இருக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டார். அப்ப பன்னிரெண்டாம் திருமுறையாக சேய்தொண்டர் புராணத்தை உருவாக்க எண்ணினார். ஏன்னா இந்த சேய்தொண்டர் புராணத்தை உருவாக்குவதற்கு சில கடினமான செயல்கள் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப பெரிய புராணம் நம்ம பன்னிரெண்டாம் திருமுறையான பெரிய புராணத்தை படிக்கும்போது நமக்கு தெரியும், பெரிய புராணம் சேக்கிழார் இயற்றும் போது அது அவருக்கு அவ்வளவு கடினமான செயல் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அதற்கு முன்பாகவே அடியார்கள் புராணத்தை சுந்தரர் பாடிவிட்டார். திருத்தொண்ட தொகை என்று சுந்தரர் பாடி அருளினார். அதன் பிறகு வந்த நம்பியாண்டார் நம்பி என்பவர் திருத்தொண்ட திருவந்தாதி என்று பாடி அருளினார். இந்த இரண்டு நூல்களையும் தொகுத்து பெரிய புராணம் என்று சேக்கிழார் நமக்கு அழகாக கொடுத்து விட்டார். ஆனால் முருகப்பெருமானுடைய அடியார்களுடைய வரலாறு என்பது அதற்கு முன்பு யாரும் பாடவில்லை. அப்படி இருக்கும்போது முருகன் அடியார்களுடைய புகழை பாட வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் சிரமமான காரியம் தானே.
இப்போ வாசு செங்கல்வராய பிள்ளை அவர்கள் இந்த பன்னிரெண்டாம் திருமுறை முருகன் அடியார்களை பற்றிய புராணத்தை அழகாக எழுத வேண்டும் என்று தீர்மானிக்கிறார். அப்போது முருகப்பெருமானின் திருவருளால் தேனூர் வரகவி சொக்கலிங்கனார் என்பவர் இயற்றிய சுந்தரர் உலா என்ற நூல் அவருடைய கண்ணில் பட்டது. அந்த நூலை படித்த செங்கல்வராய பிள்ளை அந்த நூலினுடைய சொற்சுவையிலும் பொருட்சுவையிலும் இலக்கிய சுவையிலும் மயங்கி இந்த நூலை இயற்றிய சொக்கலிங்கனார் தான் சேய்தொண்டர் புராணத்தை இயற்றுவதற்கு சரியான அடியார் என்று தீர்மானித்து அவருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். சொக்கலிங்கனாரும் அந்த கடிதத்தை கண்டு கரும்பு தின்ன கூலியா என்பது போல முருகன் அடியார்களை பற்றி பேசுவது அப்படிங்கிறது சாதாரண காரியமா? அதற்கே முருகன் அருள் இருக்கணும் இல்லையா? இப்ப முருகப்பெருமானை பற்றி பேசுவதற்கு முருகன் அருள் இருக்க வேண்டும் எனில் முருகன் அடியார்களை பற்றி பேசுவதற்கும் அவன் அருள் இருந்துதான் ஆகணும். அவன் அருள் இல்லாம அதை நம்மளால பேச முடியாது. அப்படி சொக்கலிங்கனாரும் அந்த நூலை இயற்றுவதற்காக ஒப்புக்கொண்டார். எப்படி சேக்கிழார் ஓராண்டு அந்த பெரிய புராணத்தை இயற்றி தில்லையில் அரங்கேற்றினாரோ அதே போல வரகவி சொக்கலிங்கனாரும் ஓர் ஆண்டு இந்த சேய்தொண்டர் புராணத்தை எழுதுவதற்கு எடுத்துக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த சேய்தொண்டர் புராணத்தை எழுதி வெளியிட்டார். அப்படியாக இந்த சேய்தொண்டர் புராணம் உருவானது. அடியார்களை பற்றிய செய்திகளை முதலில் சேகரித்து அதன் பிறகு அதை இயற்றுவது என்பது கடினமான செயல்தான். காரணம் என்ன அப்படின்னா, நான் முன்னமே சொன்ன மாதிரி சுந்தரர் இயற்றிய திருத்தொண்ட தொகை இருந்தது. அதே போல நம்பியாண்டார் நம்பி எழுதிய திருத்தொண்டர் திருவந்தாதி இருந்தது. இதை இரண்டும் சேக்கிழார் பெருமான் நமக்கு அழகாக பெரிய புராணம் என்ற பெயரில் கொடுத்தார். இப்ப இதே போல நமக்கு சொக்கலிங்கனாரும் என்ன செய்தார், சேய் தொண்டர் தொகை என்று ஒரு நூலை எழுதி, பின்பு சேய் தொண்டர் திருவந்தாதி என்று எழுதி, அதற்பிறகுதான் சேய் தொண்டர் புராணம் என்று வெளியிட்டார். அற்புதமான இந்த நூலில் முருகப்பெருமானின் அடியார்களுடைய புகழை பாடும் பாடல்களாக நமக்கு மூவாயிரத்து முன்னூற்று முப்பத்தி மூன்று அற்புதமான பாடல்கள் நமக்கு அமைய பெற்றிருக்கிறது. இப்ப இத்தனை பாடல்கள் அமைய பெற்று ஒரு புராணம் உருவாவது என்பது முருகப்பெருமானின் அருளன்றி வேறில்லை இல்லையா? முருகப்பெருமானின் அருளால் தான் இத்தனை சிறப்பும் நடந்திருக்கிறது. இப்ப அடியார்களுடைய புராணத்தை அற்புதமாக வெளியிட்டு சேய்தொண்டர் புராணமாக நமக்கு வாசு செங்கல்வராய பிள்ளை அவர்கள் கொடுத்தார். இப்ப பன்னிரு திருமுறைகளாக நமக்கு வகுத்து கொடுத்தார். பன்னிரெண்டாம் திருமுறை நமக்கு சொக்கலிங்கனார் இயற்றிய அற்புதமான சேய்தொண்டர் புராணம். இப்படியாக முருகப்பெருமானின் அடியார்களுடைய புராணத்தோடு சேர்ந்து பன்னிரு திருமுறைகள் நமக்கு உள்ளது. இதில் சேய்தொண்டர் புராணம் என்பது அனைத்து முருகன் அடியார்களும் கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு அற்புதமான நூல். அந்த நூலை வாங்கி படியுங்கள். பல தகவல்கள் நமக்கு புதிதாக கிடைக்கும். அந்த வகையிலே நமக்கு இலக்கிய செம்மல் சிவதனுஷ் ஐயா அவர்கள் அற்புதமாக எழுதி படைத்துள்ளார். அடியார்களுடைய புகழை பாடும் பாடலாக நமக்கு தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று நம்முடைய சுந்தரர் அழகாக பாடியிருக்கிறார். அதே போல முருகப்பெருமானுடைய அடியார்களை பாடும் பொருட்டு நமக்கு தேனூர் வரகவி சொக்கலிங்கனார் அற்புதமாக செந்தில் வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியே என்று பாடியிருக்கிறார். ஏன்னா சிவபெருமானுக்கு எப்படி தில்லையோ அதே போல முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூர் தான் ஒரு பிரதானமான கோவில். நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடியார்களுடைய வரலாற்றினை முதல் முதலாக செந்தில் வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று ஆரம்பிக்கிறார். இந்த செந்தில் வாழ் அந்தணர்கள் அப்படிங்கிறது இப்போ சிவபெருமான் எப்படி தில்லையில மூவாயிரம் அந்தணர்களை தனக்காக வச்சிட்டாரோ அதே போல முருகப்பெருமான் திருச்செந்தூரில இரண்டாயிரம் அந்தணர்களையும் தனக்காக வச்சுட்டார். இரண்டாயிரம் அந்தணர்கள், அவர்களுக்கு திரி சுதந்திரர்கள் என்று பெயர். இந்த செந்தில் வாழ் அந்தணர்களை சேய்தொண்டர் புராணம் அழகாக குறிப்பிடுகிறது. பரசம் அந்தணர் இருபதற்று நூற்றுவர் திரி சுதந்திரர் என திகழும் மேலவர் என்று சேய்தொண்டர் புராணம் நமக்கு அற்புதமாக விளக்குகிறது. அப்படியாக திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய இரண்டாயிரம் அந்தணர்களை முருகப்பெருமான் தனக்கென வைத்துக் கொண்டாராம். செந்தில்வாழ் அந்தணர்கள் முதல் முருகப்பெருமானின் அனைத்து அடியார்களை பற்றியும் பாடும் அற்புதமான புராணம் தான் சேய்தொண்டர் புராணம். இந்த புராணத்தில் வருகின்ற ஒவ்வொரு அடியார்களை பற்றியும் ஒவ்வொரு தனித்தனி வீடியோவாக நாம பார்க்கலாம். ஏன்னா நமக்கே தெரியாமல் நிறைய அடியார்கள் இந்த புத்தகத்துல இடம் பெற்றிருக்கிறார்கள். நான் சமீபத்துல இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சேன். உண்மையிலேயே நாம் பல தகவல்களை தெரிந்து கொள்ளாமல் தான் இருந்திருக்கிறோம். பல தகவல்களும் நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் தான் இருக்கிறது. அப்படி அனைத்து தகவல்களையும், முருகன் அடியார்கள் பற்றிய அனைத்து தகவல்களையும் அற்புதமாக ஒரே நூலில் நமக்கு கொடுத்திருக்கிறார். கட்டாயம் வாங்கி படியுங்கள். முருகன் அடியார்களை பற்றி பாடும்போது அந்த முருகப்பெருமானே நம் முன் தோன்றி நமக்கு அருளாசி வழங்குவார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடியார் பற்றிய அற்புதமான வரலாற்றை தொடர்ந்து பார்க்கலாம். மேலும் இந்த அற்புதமான புத்தகத்தின் தகவல்களை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க காண்டாக்ட் பண்ணி இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். சேய்தொண்டர் புராணம் படிச்சு பாருங்க. முருகப்பெருமானுடைய அற்புதமான பல தகவல்கள், தெரியாத தகவல்கள் பல இருக்கு. நாம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.